சரி வா உம் என்னடா இது புது பிரச்சனை இருக்கு என்ன இது பரேன் உம் என்ன ஃபில்டர் தான் சரிப்பா பிஞ்சு இந்த கண்ணே வச்சின்னுலாம் பண்ண போகிறோன்னு தெரில சரி சாய்ந்திரம் கால் பண்ற வந்து கூட்டிட்டு போய்ட்டு என்னடா அது இந்த கண்ணாடிய போட்டு என்னலாம் சமாளிக்க போறணும் பை ஹே சொல்டா ஹலோ படத்துக்கு போலாமா போலாமே என்ன படம் டெட் புல் அண்ட் உல்வெரின் வாசப்படிய மிதிச்ச சிறுப்பு பிஞ்சு அது நல்ல படம் தானே நல்ல படமா என்ன உள்ள கண்ண வச்சிருந்த படம் நல்ல படத்துக்கு வருதே புரியல என்ன சொல்ற டே அது த்ரீ மூவிடா

யாருமா இவளை கிச்சன்ல விட்டுறது ஏய் நீ வெளியே போடா ஏ நீ வெளியே போ டேய் ஏன்டா காலையிலே அவ்வளவு கலாட்டா பண்ணிட்டு இருக்கிற அவன் வேலையை பார்த்துட்டு போனா இவளுக்கே கண்ணு தெரியாது கண்ணுதை கொட்டி எவன் சாப்பிட்டு சாவுறது சாப்பிட்டு சாவுடா நீ ஏ உயிரோட இருந்தா என்ன பண்ண போறப்ப நான் சாகணுமா நீ சாவுடி அச்சனா கை தூக்கும் போது அக்லாண்ட டிஷர்ட் கீஞ்சிருச்சு கொஞ்சம் தச்சு தாயேன் ஏன் உனக்கு கை இல்லை இல்ல கை இருக்குது எனக்கு ஊசில நூல் கொக்குறது கண்ணு சாப்பா தெரியல அதான் ஐயோ சாரி உனக்கு அதுல பிரச்சனை இல்லை பார்த்துட்டேன் காட் பிளஸ் ரொம்ப